வணக்கங்க, இது உங்கள் tamil creek. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி தட்டைப்பயிறு. யாரும் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது நன்மை தாங்க. தட்டைப்பயிறு ரொம்ப நன்மை. சிலவங்களுக்கு தட்டைப்பயிறுனா என்னது, தென் மாவட்டத்தில் தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம். மற்ற இடத்துகளில் எப்படின்னு தெரியலங்க நமக்கு. நாங்கள் coimbatore வந்து கேட்டாலும் அவங்க தட்டைப்பயிறுன்னு சிலவங்க சொல்கிறாங்க, சிலவங்க ஏதோ சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலை. இது இந்த இப்படித்தாங்க இருக்கும். தட்டைப்பயிறு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வச்சு ஒரு மசாலா செய்யலாம். கடாய் வச்சாச்சுங்க. இந்த அளவு பாருங்க, ரொம்ப குழஞ்சிடக்கூடாது மக்களே. ரொம்ப குழஞ்சிட்டா நல்லா இருக்காது. ரொம்ப வித விதையாகவும் இருக்கக்கூடாது. சூப்பராக அளவாக அப்படி கரெக்டாக அப்படி வெந்தால் போதும். வேக வச்சு எடுத்தாச்சு. ஆயில் ஊற்றிக்கோங்க. என்ன ஆயில் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாம். பூண்டு இந்த கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பருப்புங்கிறனால இந்த அளவில் நான் எடுத்து இடிகளில் போட்டு இடிச்சிருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு மக்களே.
அப்போ தான் அந்த வெங்காயத்தில், மிளகாவில், இந்த பூண்டில் உப்பு சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். 3/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். இப்போ பச்சை வாசனை போயாச்சு. இதில் பருப்பு கொட்டிக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், இந்த அளவில் மக்களை, இந்த அளவில் கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. இப்படி உதிரி உதிரியாக இருக்கணும் பொடி. இதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. எப்படி இருக்குது தட்டைப்பயிறு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிளறி விட்டுக்கோங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மக்களை, சாப்பிட்டு பாருங்கள், எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். புதுசாக புது டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தட்டைப்பயிறு மசாலா எப்படி செய்வதுன்னு பார்த்தாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த பயிரையும் எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.